உறங்காதென்பது வல்லவர் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
உள்ளத்தின் நல்ல உள்ளம் உறங்காதென்பது
வல்லவர் வகுத்ததடா கர்ணா,
வருவதை எதிர்கொள்ளடா.
தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கோர் அண்ணன் இல்லை.
தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை.
தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கோர் அண்ணன் இல்லை. ஊர் பலி ஏற்றாயடா கர்ணா, உன் பலி கொள்வேனடா கர்ணா,
உன் பலி கொண்டேனடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம்
உறங்காதென்பது
வல்லவர் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. செங்கோட்டை கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்தே
கர்ணா
கர்ணா கர்ணா, செங்கோட்டை கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்தே
வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா
கர்ணா, மன்னித்து அருள்வாயடா
கர்ணா,
மன்னித்து அருள்வாயடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம்
உறங்காதென்பது
வல்லவர் வகுத்ததடா
கர்ணா, வருவது எதிர்கொள்ளடா.
மன்னவர் மணியேற்க கண்ணனும் பணி செய்ய கர்ணா கர்ணா கர்ணா,
மன்னவர் பணியேற்க கண்ணனும் பணி செய்ய
உன்னடி பணிவாரடா கர்ணா,
மன்னித்து அருள்.
மன்னித்து அருள்வாயடா.
உள்ளத்தின் நல்ல உள்ளம்
உறங்காதென்பது
வல்லவர் வகுத்ததடா.
கர்ணா
வருவதை எதிர்கொள்ளடா.
உங்க ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கணேஷ் ஆடியோ எந்த இதுவுமே சொல்ல அன்னை ஏத்தனே இறக்குனே எதுவுமே சொல்லாம பாட்டு கேட்கோ எல்லாமே சரிவர அமைத்தார் அவர் வண்ணார் அவர்களுக்கும் அவருடைய சார்பாக ஒலிபெருக்கி நிலையத்தினர் சார்பாக நூத்தி ஒரு ரூபாயும் வந்தாங்க. அண்ணே இந்த பேரு ராமா ராமன் அவர்கள் சார்பாக நூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பளித்து பெருமை சேர்த்துள்ளனர். மீண்டும் மீண்டும் எனக்கு வாய்ப்பளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எங்கள் பரந்தாமன் அழகை பாடல்களே, பன்னீர் மலை சோரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் அழகை பாடல்களே, தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. குருவாயூர் தன்னில் அவள் தவழ்கின்றவள், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவள். குருவாயூர் தன்னில் அவள் தவழ்கின்றவள், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவள். திருவேங்கடத்தில் அவள் அருள்கின்றவள், திருவேங்கடத்தில் அவள் அருள்கின்றவள், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவள், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவள். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷ.
புருஷோத்தமர் புகழ் பாடுங்களே. பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தார். அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தார். பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தார். அன்று பாரத போர் கொடுக்க சங்கை எடுத்தார். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தார். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தார். நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தார். நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தார். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமர் புகழ் பாடுகளே. வந்தாரம் கங்கை மலர்தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமர் புகழ் பாடுங்களே.
யாரு யாரு யாரடி உன் ஊர் பேர் சொல்லடி. ஆரிய கண்டரோலி கண்டாரோலியா?
என நீ மறவாதே அங்கே எத்தனை என நீ மறவாதே. ஆ ஆ,
என்னை நீ மறவாதே அங்கையர் கண்ணி, என்னை நீ மறவாதே மறவாதே மறவாதே. உன்னை மறந்தோர்க்கெல்லாம் உலகினில் வாழ்வுண்டோ? உன்னை மறந்தோர்க்கெல்லாம் உலகினில் வாழ்வுண்டோ? உலகில் ஒரு தெய்வம் உலகினில் வேறுண்டோ?
உன்னை போல் ஒரு தெய்வம் உலகினில் வேறுண்டோ?
என்னை நீ மறவாதே அங்கையர் கண்ணி, என்னை நீ மறவாதே நாட்டினிலே மக்கள் வாழ்வு சிறந்திட நலங்கள் எல்லாம் தந்து அருளோமையவனே.
நாட்டிலே மக்கள் வாழ்வு சிறந்திட நலங்கெல்லாம் அள்ளி தருபவனே.
பாட்டினிலே இசை கூட்டியன கழித்த பாட்டினிலே இசை கூட்டியன கழித்த வயது செல்வியே பாண்டியன் மகளே.
பைந்தமிழ் செல்வியே பாண்டியன் மகளே,
என்னை நீ மறவாதே அங்கையர் கல்வியை நீ மறவாதே
மறவாதே.
மறவாதே.
ததம் தத்ததம் தத்தித்ததம் ததி கிடக ததி கிடக ததி கிடக ததம் தத்ததம் தத்தித்ததம் ததி கிடக ததி கிடக ததி கிடக ததம் தத்ததம் தத்தித்ததம் ததி கிடக ததி கிடக ததி கிடக ததி கிடக ததி கிடக ததி கிடக தீம் கிடக தீம் கிடக தீம்.
அருமையான பெருமையான இடம், அற்புதமான பெருமையான இடத்தை பார்க்கிற உங்களுடைய ரசிகர் கைதற்றாரு. ஆக பெருமையான இவருடைய இடத்தை பார்க்கின்ற பொழுது அழகான அற்புதமான இடமாக இருந்தாலும் கூட நின்று கொண்டிருக்கும் இடத்தின் குளிர்ச்சியும் நீண்ட செழிப்பையும் பார்க்கின்ற பொழுது அளவில்லாத மகிழ்ச்சி உண்டாகிறது. ஆகா, எத்தனை அற்புதமான இயற்கை எழில், இத்தனை சிறப்புக்குரிய இந்த நந்தவனத்தை பார்க்கின்ற பொழுது மனிதர்கள் வாழக்கூடிய இடம் போல் தெரிகின்றது. மனிதன் சொல்லக்கூடியவன் விட்டு கொடுத்து வாழ வேண்டும். விட்டு கொடுத்து வாழ்ந்தால் கெட்டு போவதில்லை. கெட்டு போவர்கள் விட்டு கொடுப்பதில்லை சொல்லுவாங்க. வாழ்க்கையில பிறந்திருக்கிறோம், பிறப்பு எப்படி உண்மையோ அதே போல இறப்பு உண்மை என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இருந்தாலும் பிறப்பு என்பது ஒரு சம்பவமாக இருக்கலாம், இறப்பு என்பது ஒரு சரித்திரமா இருக்கணும்னு ஐயா ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா சொன்ன போல வாழ்க்கையில பிறந்திருக்கிறோம், இந்த மண்ணுல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இந்த மண்ணுல எத்தனை பேர் வாழ்ந்தார்களோ, இனிமே எத்தனை பேர் வாழப் போகிறார்களோ. மண்ணாண்டவர் கோடி மனையாண்டவர் கோடி என்ற மாதிரி கொஞ்ச நாள் வாடகை வீடு மாதிரி இந்த மண்ணுல இருந்துட்டு காலி பண்ணி போக வேண்டியது. அதுக்கெல்லாம் பார்த்தா நான் பெரிய ஆளு நீ பெரிய ஆளு அப்படின்னு நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். யாரு யாருக்கும் பெரிய ஆள் கிடையாது. ஏன்னா வருகின்ற பொழுது எதையுமே கொண்டு வரல, போகிற பொழுது எதையுமே கொண்டு போக போறது கிடையாது. கடைசியா கூட வர்றது ரெண்டே ரெண்டு, ஒண்ணு நாம் செய்த பாவம், இன்னொன்னு நம்ம செஞ்ச புண்ணியம். இதுதான் கடைசியா கூட வரும். நம்மள அறியாம பாவமும் பண்ணலாம், நம்மள அறியாம புண்ணியமும் பண்ணலாம். அதனால ஆக ஒவ்வொரு மனிதனும் என்ன பாவம் பண்றோம் என்ன புண்ணியம் பண்றோம்ன்றத ஒவ்வொருத்த பேர்ல எழுதுறதுக்கு ஒரு ஆளை நியமனம் பண்ணியிருக்கு. அன்றாட அவர் எழுதிடுவாரு. அதனால முடிஞ்ச அளவு யாருக்கும் உதவி செய்யலைனாலும் உபத்திரியம் பண்ணாம வாழ்ந்துட்டு போயிடணும். வாழக்கூடிய வாழ்க்கை கொஞ்ச நாள். ஏன்னா காலம் கலியுகம், ஏன்னா நாலு யுகம், கிரேதாயுகம், திரேதாயுகம், துபாவரிகம், கலியுகம். இந்த கலியுகம்னாலே அநியாயம், அக்கிரமம், கொலை, கொள்ளை, ஆமா நியாயத்துக்கு வேலை இருக்காது, எல்லாமே நடக்கத்தான் செய்யும். அதனால முடிஞ்ச அளவு ஆக மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்ற தன்மையிலே இந்த கலியுகத்துல தான தர்மங்களை செய்யுங்க. தானம்னா எத்தனையோ தான தர்மங்கள் இருந்தாலும் கூட சிறந்த தானம் எதுன்னா அன்னதானம். முதல்ல யாரு பசின்னு வர்றாங்களோ அவங்களுக்கு சாப்பாடு போடணும். ஏன்னா எவ்வளவு கொடுத்தாலும் பத்தலைன்னு தான் சொல்லுவோம். எங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்தாலும் நாங்களும் பத்தலைன்னு தான் சொல்றோம். ஆமா, மூணு மணி நேரத்துல நாலு பொம்பளைய கொண்டாந்து தொடையை காட்டி ஆரம்ப ஆட வச்சு நீ அந்த இடமெல்லாம் பத்தாது.
சூப்பரா இருக்கும்.
அப்படி ஒரு ரெண்டு லட்ச ரூபா வாங்கிட்டு போறேன், அவனும் பத்தலைன்னு தான் சொல்றேன். அதனால எத்தனை எவ்வளவு வாங்கினாலும் பத்தலைன்னு தான் சொல்லுவோம். சாப்பாடு மட்டும்தான் நிறைஞ்ச வாயோட போதும் போதும்னு சொல்றது சாப்பாடு மட்டும்தான். அதனால முடிஞ்ச அளவு அன்னதானத்தை இட்டு புண்ணியத்தை தேடணும். ஆமா, மனுஷனுக்கு சோறு போட்டாதான் புண்ணியம் அப்படின்றது கிடையாது. இந்த உலகத்துல எத்தனையோ ஜீவராசி இருக்கு. ஈ, எறும்பு, ஆடு, மாடு, கோழின்னு எந்த ஜீவராசியுடைய பசி அமர்த்தினாலும் அந்த புண்ணியம் நம்மளை வந்து சேரும். ஏன்னா ஒரு ஏழை ஆயிரம் பேர்த்துக்கு சாப்பாடு முடியும்னா நினைச்சா முடியும். ஒரு கையில சர்க்கரையை வாங்கி ஒரு எறும்பு குழியில ஓடுங்க, ஆயிரம் என்ன ரெண்டாயிரம் பேருக்கு அன்னதானம் விட்ட புண்ணியம் நம்மளை வந்து சேரும். அதனால முடிஞ்ச அளவு மனிதன் மனிதனா வாழ வேண்டிய நிலைமையிலே ஆக இறைவனாகப்பட்டவன் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்ற நிலைமையிலே எந்த விதத்திலே எப்படி கொடுத்து வைத்திருக்கின்றான் என்பதை பார்க்கின்ற பொழுது கொடுத்ததெல்லாம் கொடுத்தான். அவன் யாருக்காக கொடுத்தான்?
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் அவர் யார்?
கொடுத்தான் அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். மல்குடிசை வாசல் என்றால் பெண்கள் வர வெறுத்திடுமா?
குடிசை வாசல் என்றால் பெண்கள் வர வெறுத்திடுமா?
மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமாம். உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒரு தெய்வம் கொடுத்ததில்லை.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான்
அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான், ஒருக்காக கொடுத்தான். இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்பார்.
இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்பார்.
அடி நிறைய பொருள் இருக்கும், மனம் நிறைய இருள் இருக்கும். எது வந்த போதும் வைத்து போரை வாழ்த்தி விடு.
படைத்தவன் மேல் பழியும் இல்லை,
பசித்தவன் மேல் பாவம் இல்லை,
படைத்தவன் மேல் பழியும் இல்லை, பசித்தவன் மேல் பாவம் இல்லை.
கிடைத்தவர்கள் பிரித்துக் கொண்டார், உழைத்தவர்கள் தெருவில் நின்றார். பலகால போராட்டத்திற்காக வாழ கொடுத்தார், தெய்வம் கொடுத்ததில்லை.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவர் யாருக்காக கொடுத்தார்?
ஒருத்தருக்கா கொடுத்தான் இல்லை, ஓருக்காக கொடுத்தான். ஒரு தெருக்கா கொடுத்தான் இல்லை, ஓருக்காக கொடுத்தான். ஓருக்காக கொடுத்தான், ஓருக்காக கொடுத்தான். ஆக இந்த தன்மைகளை கொடுத்து வைத்திருந்தாலும் பெருமையான இவருடைய இடத்தை பார்க்கின்ற பொழுது வெண்ணிலா நோக்கின்ற மரங்களும் கண்ணுக்கவர் வண்ணன் மலர்களும் சோயின ஒளிக்கு அறிவியல் ஓசையும் தொழுதுபட்டு வண்டிகளின் ஆதமும் பழுத்த பழமீது பறந்து விரைந்து ஓடி பாயும் பசுங்களையும் படர்ந்த மலரில் மலர்கள் வழித்துளியும் எண்ணற்ற ராகங்கள் எனக்கு தெரியும் என்று கண்ணை கவரும் கருத்தில் ஓசைகளை பார்க்கின்ற பொழுது மிக அருவமாக அழகா இருந்துட்டாலும் கூட மலைகளையும் நதிகளையும் பார்க்கின்ற பொழுது அழகா இருந்துட்டாலும் கூட ஆடச் சொல்வது ஒரு பறவைகள் அருந்து சொல்வது மாங்கனி சாறு கூட சொல்வது வாய்கின்றாறு கொடுத்தவர் கொடுத்தார் மறுப்பவர் யார் நமையிலே. ஆக மலைகளையும் நதிகளையும் பார்க்கின்ற பொழுது அழகா இருந்துட்டாலும் அதுல அந்த மலைகளிலே குற்றால மலையை பார்க்கின்ற பொழுது என்ன அழகா இருக்கிறது. அடிக்கிற பார்க்கின்ற பொழுது குற்றால மலையிலே குதித்து வந்த தமிழிலே
குற்றால மலையிலே குதித்து வந்த தமிழிலே
வற்றாத பேரழகே நீ ஆடு தென்றல் வந்தாடும் அருவியிலே நீராடு. காவியத்தின் ஒரு மகளே ஓவியத்தின் திருமகளே
காவியத்தின் ஒரு மகளே ஓவியத்தின் திருமகளே
ஓவியத்தின் பெருமகளே நீ ஆடு எங்கள் சொந்த தமிழ் மருமகளே நீராடு.
குற்றால மலையிலே
குதித்து வந்த தமிழிலே
வட்டார பேரழகே நீ யாரு?
தென்றல் வந்தாடும் அருவியிலே நீராடு. நீங்கள் எமக்களித்த நெய்வேலி பெருமை கண்டு
நீங்கள் எமக்களித்த நெய்வேலி பெருமை கண்டு
நாங்கள் உமக்களித்த நன்றியே என்னை நானே உனக்களித்தேன் செல்வமே, என்னை நானே உனக்களித்தேன் செல்வமே.
குற்றால மலையிலே
குதித்து வந்த தமிழிலே
வட்டார பேரழகே நீ யாரு?
தென்றல் வந்தாடும் அருவியிலே நீராடி.
தென்கோடி தூத்துக்குடி இருக்கும் துறைமுகத்தான்,
தென்கோடி தூத்துக்குடி இருக்கும் துறைமுகத்தான்,
கோடி குவிக்கும் எங்க தாயகமே, செல்வோ உந்தோட்டமாய் விளங்கோ தமிழகமே. தமிழ் மொழி கொண்ட தங்கை தங்க நிறம் இன்னும் மங்கை,
தமிழ் மொழி கொண்ட தங்கை தங்க நிறம் இன்னும் மங்கை,
கேரளத்தில் வெள்ளத்திலே நீதான் தவழ்ந்தால் இனிமே வரும் உள்ளத்திலே.
குற்றால மலையிலே
குதித்து வந்த தமிழிலே
வட்டார பேரழகே நீ ஆடு,
வந்தாடும் அருவியிலே நீராடு. பார்க்கின்ற பொழுது அழகான அற்புதமான இடமாக இருந்தாலும் நாடு உரிய இடம் எந்த இடமாகத்தான் இருக்க வேண்டும். அப்படி என்றால் ஏழு சத்தம் உற்று கவனித்தவார்களா? சத்தம் ஆலோலம் சோ என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு கானம் இணைய நினைத்து ஆலோலம் சோ ஆலோலம் சோ அப்படின்னு பாடிக்கொண்டிருக்கின்றார். இவர்களுக்கு சொந்தக்காரவன் வள்ளியாத்தான் இருக்க வேண்டும். வள்ளி என்றுடைய மாதரசி வந்ததினால் இந்த சிறப்பா, இடத்தினால் வள்ளிக்கு சிறப்பா. வருகையை பார்க்கின்ற பொழுது பெருமையான வருகையா இருந்தாலும் கூட பெண்ணினுடைய அழகை பார்க்கின்ற பொழுது ஆக அந்த நிலவுக்கு ஒப்பாக இருக்கக்கூடிய காரணத்தினால் பெண்ணுடைய அழகை பார்த்தால் நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குரலோ, நீந்துகின்ற குழலோ. நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குரலோ, மாதுளையின் பூ போலே மலருகின்ற இதழோ,
மாதுளையின் பூ போலே மலருகின்ற இதழோ,
மானினமோ மீனினமோ மயங்குகின்ற விழியோ, நிலவு ஒரு பெண்ணாகி உள்ளவுகின்ற அழகோ, உள்ளவுகின்ற அழகோ. உருவம் ஒரு வில்லாக, பார்வை ஒரு கணையாக,
உருவம் ஒரு வில்லாக, பார்வை ஒரு கணையாக,
வருவார் களமாக போர் தொடுக்கோ பிறந்தவளோ, ஒரு நகையில் வெள்ளத்தில் ஒளி விழுந்த கள்ளத்தில்,
ஒரு நகையில் வெள்ளத்தில் ஒளி விழுந்த கன்னத்தில்
தேர்தலை தான் எடுத்து கொடுப்பதெல்லாம் இவன் தானோ.
நிலவு ஒரு பெண்ணாகி
உள்ளவுகின்ற அழகோ, உள்ளவுகின்ற அழகோ. பவளமென விரல் நகமும் பசுந்தலை போல் வளைக்கரமும்,
பவளமென விரல் நகமும் பசுந்தலை போல் வளைக்கரமும்,
தேங்கனிகள் இருபுறமோ தாங்கி வரும் பூங்கொடியோ, ஆழ்கடலின் சங்காக நீங்களுக்கு அமைந்தவளோ,
ஆழ்கடலின் சங்காக நீங்களுக்கு அமைந்தவளோ,
யாழிசை மொழியாலே வாய்மொழிதான் மலர்ந்தவளோ.
நிலவு ஒரு பெண்ணாகி
உள்ளவுகின்ற அழகோ, உள்ளவுகின்ற அழகோ. சந்ததில் ஒளி எடுத்து சந்தனத்தில் குரல் கொடுத்து உன்பதத்தில் வாக்கி வைத்த பேருடலை
புத்தகத்தில் வாய்த்து வைத்த பேருடலை என்னவென்றே.
மரமாலை துணை இருக்க பச்சை மொழி அதில் இருக்க,
மடவாய் துணை இருக்க மச்சம் ஒன்று அதில் இருக்க,
படைத்தவரில் திறமையெல்லாம் படைத்தவரில் திறமையெல்லாம் முழுமை பெற்ற அழகு என்றோ.
நிலவு ஒரு பெண்ணாகி
உள்ளவுகின்ற அழகோ, நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குரலோ, நீந்துகின்ற குரலோ. ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்று அழகாக இசைப்பாடிக்கின்ற குரலுக்கு சொந்தக்காரவன் வழியாப்பட்டவன். ஆக உடனே போகணும், உடனே பார்க்கணும், உடனே திருமணம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை. அதனால சீக்கிரமா போகணும் அந்த காரணத்தினால. ஆமா, கல்யாணமா? ஆமா, ஆக சீக்கிரமா போய் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை. குரலை கேட்டவுடனே குரலை கேட்டவுடனே எனக்கு கல்யாணம் ஆசை வந்துருச்சுன்ற. சரி, இருந்தாலும் ஆக இந்த பெண்ணை பார்க்கின்ற பொழுது உடனே பார்த்து இந்த பெண்ணிடத்திலே காதல் வசனங்கள், காதல் கீதங்கள் பாட வேண்டும். எப்படி என்றால், சசக நிச ப நி ச ச சச சமக நி ச ப நி ச ச நி ச ச ப ப ப ப ப ப த ம ம ம க ம க க ம க ம நி ச க ரி ச நி. சப்த சுர தேவி உணரு, நீ என்னில் வருதான மருளு, நீ அழகில் மமனாவில் வாழும் என் கழுவில் ஒளி தீபம் ஏற்று. கவிதை அரங்கேறும் நேரம், பல கனிகள் பரிமாறும் தேகம், இனி நாளும் கல்யாண ராகம் கொண்ட நினைவு சங்கீதமாகும்.
கவிதை அரங்கேறும் நேரம், மலர் கணைகள் பரிமாறும் நேரம்.
பார்வை உன் பாதம் தேடி வரும் பாவை என் ஆசை கோடி.
பாவை உன் பாதம் தேடி வரும் ஆசை என் ஆசை கோடி.
இனி காமல் பல்லாக்கு ஏறி நாம் கலப்போ உல்லாச ஊரில். உன் அங்க தமிழோடு சொந்தம், இனி என்றும் திகட்டாத பந்தம்.
கவிதை அரங்கேறும் நேரம்,
மலர் கனிகள் பரிமாறும் நேரம். கைகள் பொன்மேனி கலந்து மலர் பொய்கை கொண்டாடும் இருந்து.
கைகள் பொன்மேனி கலந்து மலர் பொய்கை கொண்டாடும் இருந்து.
இனி சொர்க்கம் வேறொன்று எதற்கு, எந்த சுகமும் ஈடில்லை இதற்கு. மனம் கங்கை நதியான உவகை, இனி எங்கே இமை மூடு இளமை.
கவிதை அரங்கேறும் நேரம்,
மலர் கனிகள் பரிமாறும் நேரம். நீரில் நின்றாடும் போதும் சுடும் நெருப்பாய் என் தேகமாகும்.
நீரில் நின்றாடும் போது சுடும் நெருப்பாய் தேகம் மாறும்.
அது நேரில் நீ வந்த மாயம், அந்த நிலைமை எப்போது மாறும்? என் இளமை மலை மேகமானால் உன் இதயம் குளிர்வாரி காணும். கவிதை அரங்கேறும் நேரம், மலர் கனிகள் பரிமாறும் தேகம்.
இனி நாளும் கல்யாண ராகம் உந்த நினைவு சங்கீதமாகும், கவிதை அரங்கேறும் நேரம். மாணிக்க சோழ செலவன் ஆக மாணிக்க சோழ செலவன் கரணத்தினாலே பாடுவார்.